So good morning all. Today வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருத்தமான பொருள் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ என்னோடய சேனல் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வந்து லைவ் வந்து யாராவது பார்க்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து லெவன் ஓ கிளாக் வந்து லைவ் வரலாம். ஸோ லெவன் டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஒன் ஓ கிளாக் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா லைவ் போயிட்டுருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ் வந்து இலக்கணம் சம்மந்தப்பட்டது வந்து நான் டிஸ்கஸ் பண்ணுவேன். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம் வந்து நமக்கு ரொம்ப நேரம் போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா இடையில வந்து ஜென்ரல் ஸ்டடீஸும் வந்து பார்த்திங்கன்னா நான் கவர் பண்ணுவேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லாமே ஒன் லைனரில் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் நான் வந்து லைவ் வந்து நடத்துவேன். ஸோ பேராகிராஃப் மாதிரி வந்து அப்படியே நடத்துறது கிடையாது. ஸோ ஒரு பேராகிராஃப் வந்து படித்து காட்டிட்டு அதுலேருந்து எப்படி வந்து கொஷின் கேட்பாங்க, அதில் எப்படி ஆன்சர் பண்ணுறது, ஸோ எப்படி அந்த பேராகிராஃப்லேருந்து நம்மளாக கொஷின் க்ரியேட் பண்ணி க்ரியேட் பண்ணி நம்ம வந்து நம்ம நாலேஜை வந்து கெயின் பண்ணிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ட்ரிக்ஸும் நான் சொல்லி கொடுப்பேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஒன் லைனர் தான் என்னோடய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாருக்கும் புரியிற மாதிரி சொல்லுவேன். ஸோ பேராகிராஃபை படித்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அது கேட்குறதுக்கு நமக்கு டைமும் இல்லை, ஸோ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் நமக்கு டைம் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன் லைனர் ஆன்சர் தான். ஸோ கண்டிப்பாக என்னோடய சேனலில் போடுற எல்லா வீடியோஸ் லைவ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு நான் சொல்லிக் கொடுக்கறத வச்சுட்டு நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைவில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களை வந்து மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறது எப்படி புரியுதுன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் லெவல் வந்து மூவ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொருத்தமான பொருளுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பொருத்தமான பொருள் வந்து நம்ம ஏன் முக்கியமாக படிக்கணும் அப்படின்னா, இந்த பொருத்தமான பொருள் வந்து நம்ம படிக்க மூலிமா நம்ம நிறைய சிலபஸில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கணம் இருக்கக்கூடிய நிறைய இதை வந்து நம்ம கவர் பண்ணலாம். அதாவது சரியான பொருளை வந்து சூஸ் பண்ண சொல்லுவாங்க, அப்புறம் பொறுத்துக்க கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம நிறைய சினாரியோஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருத்தமான பொருள், அதாவது ஒரு வார்த்தைக்கு வந்து என்ன மாதிரி மீனிங் வரும் அப்படின்னு நம்ம கற்று கற்றுக்குவோம்ல. ஸோ சொல்லும் பொருளும் அந்த கான்செப்ட்லேயும் இது வரும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொன்றா வந்து போகலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் பக்கம் நான் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வந்து நான் உங்களுக்கு அது சொல்லிக் கொடுக்குறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படிங்கிறத எங்கள் கமெண்ட்டில் வந்து கீழே வந்து பதிவிறக்கம் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ நம்ம வந்து போகலாம். பொருத்தமான பொருள் ஃபஸ்ட்டு சமூகம் அப்படின்னு இருக்குது. இப்போ ஒரு சமூகம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் சேர்ந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா சமூகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மக்கள் கூட்டம் வந்து நிறைந்தது சமூகம். ஸோ வந்து நம்ம ஷார்ட் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா மக்கள் குழு அல்லது மக்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சமூகம் அப்படின்னு சொல்லி பொருத்துகளை கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம வந்து எப்படி பொருத்தணும் அப்படின்னா மக்கள் குழு, மக்கள் கூட்டம்னு அந்த ஆப்ஷன் இருக்கான்னு பார்த்து பொருத்தணும். சொல்லும் பொருளும் கேட்டாங்கனாலும் இந்த டாபிக் வந்து வரும். அப்புறம் ப்ராக்கெட்டில் கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அசதி அப்படின்னா இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது, ஒரு மாதிரி அலுப்பு தட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு மாதிரி அசதியாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோர்வு, களைப்பு, அலுப்பு, அந்த மாதிரி அலுப்பு அப்படின்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வேர்ச்சொல், அதாவது வேர்ச்சொல்லும் சம்டைம்ஸ் வந்து இதில் வந்து கேட்கலாம்.